அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெரிய புராணத்தில் Naminandhi Adigal Nayanar புராணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமிநந்தி அடிகள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெரிய புராணத்தில் சேக்கிழார் அவர்களால் போற்றி பாடப்பெற்ற ஒரு சைவ சமய நாயனார். சேக்கிழார் பெருமான் பன்னெண்டாம் நூற்றாண்டில் தொண்டை நாட்டைச் சேர்ந்த புலியூர் கோட்டத்தில் குன்றத்தூர் அப்படிங்கிற ஊரில் வேளாளர் மரபில் பிறந்தவர். வெள்ளிங்கிரி மற்றும் அழகாம்பிகை பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்தவர். இவர் இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அரசவையில் முதன்மை அமைச்சராக இருந்தவர். சிவபெருமானின் அடியார்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றை விளக்கும் திருத்தொண்டர் புராணத்தை இயற்றியவர். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அருண்மொழித்தேவர். சே என்பதற்கு காளை என்றும் பொருள் கொண்டு, கிழார் என்றால் உரியவர் என்றும் பொருள் கொண்டு, சேக்கிழார் என்பதற்கு காளைக்கு உரியவர் என்று பொருள் கூறுவர் முன்னோர்கள். இனி நம்ம நமிநந்தி அடிகள் நாயனாருடைய புராணத்தை பார்க்கலாம். நமிநந்தி அடிகள் ஏமப்பேரூர் அப்படின்னு ஒரு சிற்றூர்ல வாழ்ந்து வந்தவர். இவர் சிறந்த சிவபக்தர். ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு திருப்பணி செய்த பிறகுதான் உணவு கொள்ள உட்கொள்ளக்கூடிய நிலையை கையாளக்கூடியவர். அந்த வகையில் இவர் தினமும் அவருடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாரூருக்கு சென்று இறைவனை வழிபடக்கூடிய முறையில் ஈடுபட்டிருந்தார். அப்படி ஒவ்வொரு நாளும் திருவாரூர் போயிட்டு திரும்ப மாலை வீட்டுக்கு வரும்போது இறைவனுக்கு திருவிளக்கேற்ற வேண்டும் என்று ஒரு எண்ணம் தோன்றுகிறது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிளக்கு ஏற்றுவதற்காக திடீரென எங்கே போய் எண்ணெய் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் தேடி போகிறாரு. கடைகள் ஏதும் அந்த நேரத்தில் இல்லை போல். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ச வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டில் போய் இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, விளக்கேற்றணும் இறைவனுக்கு என்று திருப்பணி செய்வதற்காக கேட்கின்றார். அந்த வீட்டில் இருந்தவங்க துரதிருஷ்டவசமாக ஒரு சமணர் என்பதால் அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டில் எண்ணெய் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக, உங்கள் இறைவன் தான் கையிலேயே தீச்சட்டியை ஏந்திருக்கின்றானே, அவனுக்கு எதற்காக தீபம் ஏற்றி விளக்கே போட வேண்டும் என்று கேட்கின்றார். இதை கேட்டவுடன் நமிநந்தி அடிகளுக்கு மிகவும் வருத்தமாகின்றது. என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நிற்க, உடனே அந்த சமணர், அந்த குளத்தில் தான் நீர் நிறைய இருக்கின்றதே, அதை எடுத்து வந்து ஊற்றி எண்ணெய் விளக்கேற்றுங்கள் என்று கூறுகின்றார். உடனே நமிநந்தி அடிகள் மிகவும் மனச்சோர்வோடு கோவிலுக்கு மீண்டும் வருகின்றார். கோவிலில் இறைவனை தரிசித்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கின்றார். மனதார அழுது புலம்புகின்றார்.
அந்த சமயத்திலே வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்கின்றது. நீ அக்குளத்தில் உள்ள நீரை எடுத்து வந்து இந்த விளக்கிலே ஊற்றி தீபம் ஏற்றுவாயாக என்று எடுத்துரைக்கின்றார். உடனே நமிநந்தி அடிகளும் மிகவும் மகிழ்ந்து குளக்கரைக்கு சென்று அங்கிருந்து நீர் எடுத்து வந்து அந்த நீரால் இறைவனுக்கு விளக்கேற்றுகின்றார். விளக்கேற்றி அந்த தீபம் எரிந்தவுடன் அவருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. உடனே அதை அப்படியே நிறுத்தி விடாமல் கோவிலின் சுற்றியுள்ள எல்லா தீபங்களிலும் அந்த நீரை ஊற்றி, குளத்து நீரை ஊற்றி ஊற்றி விளக்கேற்றி மகிழ்கின்றார். இரவு முழுவதும் கோவிலுக்கு விளக்கேற்றி வைக்கின்றார். இப்படியாக அவருடைய திருப்பணிகள் தொடர்ந்து பல நாட்கள் நடைபெறுகின்றது. இவர் தண்ணீரால தீபம் ஏற்றிய இந்த சிறப்பு செய்தி ஊர் முழுவதும் பரவுகின்றது. ஊரில் உள்ள அனைவரும் இதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். கோவிலுக்கு இப்படி ஒரு திரு பணி செய்யக்கூடிய நமிநந்தி அடிகளை நினைத்து மிகவும் பெருமைப்படுகின்றனர் அவ்வூர் மக்கள். அடுத்த சில நாட்களில் இறைவனுடைய கோவில் திருவிழா ஒன்று நடைபெறுகின்றது. திருவிழாவில் திருக்கோலக்கம் காண்பதற்காக பல்வேறு மதத்தினரும் ஜாதியினரும் அங்கு வந்து கூடியிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே நமிநந்தி அடிகளும் இறைவனை கண்டு தரிசனம் செய்துவிட்டு தன் இல்லம் சென்று உறங்க செல்கின்றார். அப்போது அவருக்கு மனதிலே ஒரு எண்ணம், இங்கு பல்வேறு ஜாதியினரும் வந்ததன் காரணமாக அவருக்கு அப்படியே வீட்டிற்குள் செல்ல மனமில்லை, தீட்டுப்பட்டு விட்டது என்று எண்ணுகின்றார். அதன் காரணமாக திண்ணையிலேயே படுத்து உறங்குகின்றார். அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தீண்டத்தகாதவர்களாக நினைக்கின்றார். இறைவன் அவருடைய கனவிலே அன்று இரவு தோன்றுகின்றார். நமிநந்தி அடிகளே, நீர் செய்த காரியம் எவ்வளவு தவறானது என்பதை அவர் கனவிலே உணர்த்துகின்றார். திருவாரூரில் உள்ள அனைத்து மக்களும் சிவகணங்களாகவே காட்சி தரக்கூடியவர்கள். அவ்வாறிருக்க நீ அம்மக்களை கண்டு தீண்டத்தகாதவர்களாக நினைத்து இவ்வாறு வீட்டிலே ஒதுங்கி இருப்பது தவறு என்பதை உணர்த்துகின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து விழித்தெழுந்த நமிநந்தி அடிகள் வீட்டிற்குள் சென்று சிவபூஜைகளை எல்லாம் முடித்துவிட்டு மறுநாள் காலை மீண்டும் இறைவனை காண்பதற்காக திருவாரூர் சென்று சேர்கின்றார். திருவாரூருக்கு சென்று சேர்ந்தவுடன் அவர் அங்கு இறைவனை தரிசிக்க செல்லும் முன்பு அங்கு அவ்வூரிலே இருந்த அனைத்து மக்களையும் தன் கண்களால் காண்கின்றார். பார்ப்பவர்கள் அனைவருமே சிவகணங்களாகவே காட்சி தருகின்றனர். இதை கண்டு தாம் செய்த தவறுக்காக வருந்துகின்றார் நமிநந்தி அடிகள். திருவாரூர் மக்களை அனைவரையும் மதித்து போற்றுகின்றார். இவ்வாறு இறைவனின் திரு உள்ளத்தை நினைத்து தான் அழுது தொழுது இறைவனடி சேர்கின்றார் நமிநந்தி அடிகள். இன்று நமிநந்தி அடிகள் புராணம் இத்துடன் நிறைவடைகின்றது. நன்றி.